वनकं हर हर शिवशिवरुद्रेश्वराय शिवकरस्वरप्रियलिङ्गेश्वराय भूतनादशिवनर्दनप्रियाय सकललोकसर्वसाक्षिस्वरूप तिङ्गल्सूडियनादने गङ्गै नाडियवेदने मङ्गैकूडियबाहने ईसा ஆக்கும் போதிலவன் பிரம்மனே காக்கும் போதிலவன் விஷ்ணுவே நீக்கும் போதிலவன் ருத்ரனே ஈசாம் அகிலமே ஆடும் வண்ணம் ஆசபையினில் பாதம் சுடலையில் ஆடல் செய்தது ஏனோ அமுதமே வேண்டும் என்று கடலையே கடைந்த போது அதில் வரும் நஞ்சை ஏற்ற ஏனோ சதுர்வேதம் பாடலே கவிதாவும் போற்றவே எமை காக்க வந்தனி புவியாவும் காப்பாயினி ஜெய ஜெயசங்கர ஹர சங்கர ஜெய ஜெயசங்கர ஹர சங்கர ஓம் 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 கீதங்கள் யாவும் ஈசனை போற்றுதே கோலங்கள் காட்டியாடும் நாதனை பாடுதே வேத கீதங்கள் யாவும் வீசனை போற்றுதே கோலங்கள் காட்டியாடும் நாதனை பாடுதே ஆரூரன் தந்த பாடல் அடியாரை போற்றுதே அதில் காணும் நாயன்மாரின் பக்தியை பாடுதே சம்பந்தர் தேவாரம் கேட்டு சாம்பல் பெண்ணானதே அப்பர்த்தம் தாண்டகம் கேட்டு நாகம் தந்ததே அட நாடென்ன காடென்ன குலமென்ன பிரிவென்ன எல்லோரும் அடியார்களே திங்கள் சூடிய நாதனே கங்கை நாடிய வேதனே மங்கை கூடிய பாகனே ஈசா. காலனை மிதித்த கால்கள் வீதியில் சென்றதே காலமும் கடந்த தெய்வம் தூதனாய் நின்றதே அடியவர் உணவுக்காக புதிசோறு சுமந்ததே அனைவரும் போற்றும் வண்ணம் அற்புதம் நிகழ்ந்ததே வேடன் தன் கண் தந்ததாலே புகழ்மேவினார் நத்தன் தன் தேகத்தை தந்தே சிவமாகினார் அறுபத்து மூவர்கள் அருள் பெற்ற நாயன்ம புகழ் பாடி போற்றிடுவோம் ஜெய ஜெயசங்கர ஹர சங்கர ஜெய ஜெயசங்கர ஹர சங்கர ஓம் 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 திங்கள் சூடிய நாதனே கங்கை நாடிய வேதனே மங்கை கூடிய பாகனே காக்கும் போதிலவன் ரம்மணே காக்கும் போதிலவன் விஷ்ணுவே நீக்கும் போதிலவன் ருத்ரனே ஈசா ஓம் நம ஓம் நம சிவாய ஓம் நம ஓம் நன்றி வணக்கம்